அதே போல நேற்றைய தினம் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியில கோவிந்தன் என்ற தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞர் என்கவுண்டர் என்ற பெயரில காவல்துறையால் கொல்லப்பட்டிருக்கிறார். சில வருடங்களுக்கு முன்பு நேற்று கொலை செய்யப்பட்ட கோவிந்தனுடைய சகோதரர் பாண்டி என்பவர் மீன்பிடி ஏலத்தில ஒரு தரப்பினரால் கொல்லப்பட்டதற்கு அதைத் தொடர்ந்து பழிக்கு பழி என்ற விதத்தில் மரக்கடை சுந்தரம் என்பவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இதற்கு சட்டபூர்வமான நடவடிக்கைகளை காவல்துறை மேற்கொள்ளாமல் ஒரு குறிப்பிட்ட பிரிவினுடைய மேலாதிக்கத்திற்காக தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்த கோவிந்தன் என்கவுண்டர் என்ற பெயரில் கொல்லப்பட்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு திருநெல்வேலியில் 26 வழக்குகளில் சம்பந்தப்பட்ட சுபாஷ் உடைய ஆட்கள் இன்னொரு சிங்காரம் என்ற ஒரு கைதி காவல்துறையினரால் அழைத்து செல்லப்பட்ட பொழுது மிளகாய் பொடியை தூக்கி கொலை செய்கிறார்கள். ஆனால் அந்த சுபாஷ் மீது இதுவரையிலும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அதே சமயத்தில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தது என்கவுண்டர் என்ற பெயரில் காவல்துறை சுட்டுக் கொள்வது எந்த விதத்திலும் ஏற்புடையதல்ல. இதுபோன்ற சம்பவங்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில கோபத்தையும் ஆத்திரத்தையும் உருவாக்கும். எனவே காவல்துறையுடைய இந்த நடவடிக்கை, அதாவது அந்த அம்பேத்கருடைய பிறந்த நாளை பிற சமுதாயத்தினர் மத்தியில் கொண்டாடக்கூடாது, அதே போல கோவிந்தனுடைய என்கவுண்டர் கொலை இரண்டையும் கண்டித்து வருகிற 20ஆம் தேதி அன்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.